உலகத்திலேயே Israel மாதிரி ஒரு பெரிய கொலகார கும்பலை பார்க்கவே முடியாதுங்க. இந்த உலகத்துல நிறைய கண்ட்ரிஸ் இருக்கு இல்லையா? ஒரு சில கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் அவங்க வளர்ந்த ஒரு விதம், அவங்க ஆரம்பத்துல இருந்து கிரியேட் ஆன விதமே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க. அதில் தான் இஸ்ரேல்ன்ற ஒரு கண்ட்ரி கிரியேட் ஆச்சு. நம்ம எல்லாருக்கும் இந்த உலகத்துல பெரிய டிக்டேட்டர், நியர்லி ஒரு 1 crore பீப்புளுக்கும் மேலே கொன்ன ஒரு டிக்டேட்டர் தெரியும். டிக்டேட்டர்னு ஒரு பேரை சொன்னாலே அடால்ஃப் ஹிட்லர் தெரியும். அடால்ஃப் ஹிட்லர் ஒரே ஒரு ஜியூவாக இருந்தாலும் ஜியூன்னு ஒரு பர்டிகுலர் எத்னிக் கம்யூனிட்டி, ஒரு பர்டிகுலர் இனப்படுகொலையை பண்ணார். அந்த இனப்படுகொலை முக்கியமாக ஃபர்ஸ்ட் டார்கெட் ஜூன்னு ஒரு சின்ன ஒரு 3 வயசு குழந்தை இருந்தாலும் கழுத்தறுத்து போட்டுருவாரு. அந்த மாதிரி சின்ன டார்கெட் பண்ணது ஜூன்ற ஒரு கம்யூனிட்டி. இந்த உலகத்தை விட்டு நாடோடிகளாக எல்லா கண்ட்ரிக்கும் போனாங்க. எல்லா கண்ட்ரிக்கும் போகும்போது ஒரே ஒரு கண்ட்ரியில் தஞ்சம் அடைஞ்சாங்க, அது வந்து Israel. இன்னைக்கு அந்த கண்ட்ரியில் அவங்க மிகப்பெரிய பவராக வந்து அவங்க கண்ட்ரியில் பொலிட்டிக்கலாவோ எக்கனாமிக்கலாவோ எல்லாத்துலேயும் அவங்க ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து இன்னைக்கு இஸ்ரேலில் இன்னொரு மக்கள் மேலே இனப்படுகொலையை கொண்டு வந்திருக்காங்க. Palestine ல இருக்க முஸ்லீம் மேலே பெரிய ஒரு இனப்படுகொலையை அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. Israel Palestine இந்த ஒரு வாரில் இன்னைக்கு வரையும், நான் இந்த வீடியோ உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன், இன்னைக்கு நாள் வரையும் 79,000 பேருக்கு மேலே இறந்துட்டாங்க. இன்னைக்கு அந்த Israel Palestine மக்களை அட்டாக் பண்ணுறதும் இல்லாமல் Israel வந்து Palestine அட்டாக் பண்ண பார்த்தது, பாலஸ்தீனில் ஃபெமினை கிரியேட் பண்ணதுன்னு பார்த்தான்னு சொல்லிட்டு இந்த ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்குள்ளே வந்துட்டு, மிடில் ஈஸ்ட்லேருந்து ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்குள்ளே வந்துட்டு ஆப்பிரிக்காவில் ஏதாவது ஒன்று பண்ணணும்ப்பா, ஆப்பிரிக்காவில் ஒரு கொலகார கும்பலாக மாறணும்னு அவங்க இன்னைக்கு டிசைட் பண்ணியிருக்காங்க. என்ன நடந்துச்சு இன்னும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நான் சொல்கிறத அப்படியே இமேஜின் பண்ணுங்க. ஒரு ஃபேமிலியில் இருக்க ஒரு பையன் வந்து ஒரு பெரிய குடும்பத்தில் இருக்காரு. அவங்க ஃபேமிலியில் அண்ணன், தம்பி, அம்மா, அப்பா அப்படின்னு எல்லாரும் இருக்காங்க. ஒரு காலகட்டத்துக்கு மேலே அவங்க அப்பா இறந்துடுறாரு. இறந்த உடனே அந்த ஃபேமிலியில் இருக்க அந்த அண்ணன் என்ன பண்ணுறாருன்னா, அந்த அண்ணன் வந்து அவங்க குடும்பத்தை விட்டே வெளியே வந்துட்டு தனியாக, அதாவது அந்த ஊருக்குள்ளேயே இருக்க ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா தனியாக லேண்ட் வாங்கி தனியாக வீடு கட்டி அங்கே தனியாக சந்தோஷமா இருக்காரு. அப்போ அந்த இடத்துல இருக்க அந்த ஏரியா கவுன்சிலரோ அந்த கண்ட்ரியில் இருக்க மக்களும் அந்த அண்ணனை என்ன சொல்கிறாங்க, அந்த பெரிய மூத்தவர் என்ன சொல்கிறாங்க, உனக்கு ரேஷன் கார்டெலாம் தர முடியாதுப்பா, உனக்கு எந்த ரெகுலேஷன் கிடையாது அன்டில் நீ அந்த வீட்டுக்கே திரும்ப போகிற அளவு அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ரூலை கொண்டு வராங்க. திரும்பவும் என்ன பண்ணுறான் அவங்க அண்ணன் வந்து திரும்பவும் அதே கண்ட்ரிக்குள்ள, அதாவது வந்து திரும்பவும் அந்த அண்ணன் வந்து அதே ஃபேமிலிக்குள்ளே போகணும்னு நினைக்கிறான். அந்த ஃபேமிலிக்குள்ள அவங்கள அக்செப்டே பண்ணவே இல்லை. இதே மாதிரி காலம் போகுது, போய்கிட்டே இருக்கு. 34 வருஷம் கடந்துருச்சுங்க. இந்த ஸ்டோரியில அந்த தம்பி தான் Somalia, அவங்க அண்ணன் தான் Somaliland. இதுதான் Somalia Somaliland உருவான கதை. ஒரு காலகட்டத்தில் ரெண்டுமே ஒரே டெரிட்டரியா இருந்துச்சு. அவங்களுக்குள்ள ஒரு சில கருத்து வேறுபாடுகள்னால என்ன ஆயிட்டாங்க, அந்த சொமாலியால இருந்து Somalia லேண்ட் தனியாக பிரிஞ்சிருச்சு. இந்த ஒரு லேண்ட் லொக்கேட் ஆயிருக்க அந்த ஒரு விஷயமே தெரியும். அந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்க பிக்சர் நீங்க பார்க்கலாம் இப்ப. அந்த லொக்கேட் ஆயிருக்கிறது வந்து ஒரு என்ட்ரி மாதிரி இருக்கும். அதாவது இந்தியாவில் வந்து ட்ரேடு, இந்தியாவில் வந்து யூரோப்புக்கு நிறைய குட்ஸ்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுலாம் பார்த்தீங்கன்னா இந்த Red Sea, மெடிடரேனியன் சி இந்த ரூட் மூலியமாக தான். இந்த ரூட் வந்து இந்த உலகத்துக்கே ரொம்ப முக்கியம். அதாவது இந்த இந்தியாவில் மற்ற கண்ட்ரியில் இந்த உலகத்தில் இருக்க 30% க்ரூட் ஆயில் எல்லாமே இந்த இடத்துல தான் டிரான்ஸ்போர்ட் ஆயிருக்கு. அந்த இடத்துல ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்டாக Somalia லேண்ட் இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இப்போ அது எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு. சரி, அந்த ஃபேமிலி தான் இப்படி ஆச்சு இல்லையா? இப்போ அந்த ஃபேமிலி என்ன நடக்குதுன்னா, அந்த அண்ணன் இருக்கார்ல, அந்த Somalia லேண்ட் இருக்கார்ல, அவருக்கு வந்து திடீர்னு என்னன்னா, அதாவது வந்து மிடில் ஈஸ்ட்லேருந்து ஒரு பெரிய ஒரு ஹெல்ப் வருது. அந்த யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் UAE அப்படின்ற கண்ட்ரி என்ன பண்றாங்க, ஏய் நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்ப்பா, நீ இந்த Somalia கிட்டலாம் போய் சேராத, நான் உனக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நான் பில்ட் பண்றேன், நான் உனக்கு ரோடு போட்டு கொடுக்குறேன், நான் உனக்கு ஸ்கூல் கட்டி கொடுக்குறேன், நான் உனக்கு எல்லாமே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ட்ரிக்குள்ள வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரோடு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆர்மி பேஸே பில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஆர்மி பேஸ்ல டேங்கர்ஸ் வருது, மிசைல்ஸ் வருது, ட்ரோன் சிஸ்டம் வருது, புது புது ஆர்ம்டு டெக்னாலஜிஸ்லாம் உள்ள வந்துகிட்டே இருக்கு. இதை பார்த்த பக்கத்துல இருக்க கண்ட்ரி, அதாவது அந்த தம்பி Somalia என்ன பண்றாரு, பார்த்தோன்னே பயந்துட்டாரு. ஏய் அவன் ஏன் தம்பிடா, நீங்க யாரா உள்ள வந்து அவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறது, அவனை நான் பில்ட் பண்ணுவேன்டா, அவன் ஏன் ரத்தம் நான் இப்போ 34 வருஷத்துக்கு அப்புறம் இப்ப திருப்பி வந்து ஹெல்ப் பண்றேன் அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இதுதான் கரெக்ட் என்ட்ரின்னு சொல்லிட்டு Israel வந்து உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. அதாவது இஸ்ரேல்ன்ற ஒரு கண்ட்ரி இன்னைக்கு இன்டர்நேஷனலா அதுக்கான ஹேட்டிங் வந்துட்டே இருக்கு. இந்த உலகத்துல இருக்க நிறைய கண்ட்ரிஸ் வந்து இஸ்ரேலை ஹேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்கள தவிர்க்கவும் முடியல. ஏன்னா இஸ்ரேலுன்ற country intellectually more powerful. Even இந்தியாவில கூட வந்து ஒரு வாட்டி என்ன நடந்துச்சுன்னா, ராகுல் காந்தி சார் இருக்கார்ல, அதாவது லீடர் ஆப்போசிஷன், அவரோட மொபைல் ஃபோன் ஒரு வாட்டி ஹேக் பண்ணப்பட்டுருச்சு. அதாவது என்ன ஆகும்னா, மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணிட்டே இருந்திருக்க, அவர் யார் யார் கூட எல்லாம் பேசுறாரு, அவர் என்னென்னலாம் பார்த்துட்டு இருக்காரு, அவர் எவ்வளோ நேரம் யூஸ் பண்றாரு, அவர் என்னென்னலாம் எவ்வளோ ஸ்டெப்ஸ் வந்து நடக்கிறாருன்னு முதற்கொண்டும் ஹேக் பண்ணப்பட்டுருச்சு. அது ஃபீகஸ் அப்படின்ற ஒரு சாஃப்ட்வேர், அது வந்து இஸ்ரேலியன் டெக்னாலஜி. ஈவன் இந்தியன் ஆர்மியில கூட இன்னைக்கு நிறைய இஸ்ரேலி டெக்னாலஜிஸ்லாம் இருக்கு. அதாவது அந்த அளவு இன்டெலெக்சுவலி டெவலப்டு ஒரு கண்ட்ரி. ஆனால் இன்டர்நேஷ்னலாகவும் ஹேட் அதிகமாக இருக்கு அந்த கண்ட்ரிக்கு. அந்த ஆர்ம்டு டெக்னாலஜினால என்ன பண்றாங்கன்னா, அந்த ஆர்ம்டு கண்ட்ரி பாலஸ்தீனை கண்டதோடமா வெட்டிட்டு இருக்கு, கண்டதோடமா தூக்கி போட்டுட்டு இருக்கு இந்த உலகத்துல இருந்து. அங்க இருக்க அந்த 20 லட்சம் மக்கள்ல 70,000 மக்களை கொன்றுச்சு. இன்னைக்கு பாலஸ்தீன்ல ஒருத்தன் கூட வாழக்கூடாது. எல்லாருமே பாலஸ்தீன்ல இருக்க முஸ்லீம்ஸும் அந்த பாலஸ்தீன்ல இருக்கிற ரீஜனை விட்டே போகணும். ஏன்னா அது எங்க நிலம். ஒரு நிலத்துக்காக ஒரு இனப்படுகொலையே நடக்குது. அது யாருனாலையும் தடுக்க முடியல. அக்டோபர் 2023லேருந்து இன்னைக்கு வரையும், இன்னைக்கு 2026 வந்துச்சு. ஒவ்வொரு நாளும் ட்ரோன் அட்டாக்ஸ், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்கூலு காலேஜ் எல்லாமே டெஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு டியூரேஷன் நீங்க இந்த வீடியோ பார்த்துருக்க நேரத்தில் நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் Israel Somalia லேண்ட்க்கு ஹெல்ப் பண்றேன்னு வராங்க.
Somaliland ஹெல்ப் பண்ணும்போது வந்தது, இந்த உலகத்தில் இருக்க எல்லா கண்ட்ரியுமே பார்த்தீங்கன்னா திரும்பி பார்க்குது. Israel எதுக்கு இங்கே வரான், அவன் எங்கேயோ இருக்கான், இவன் எங்கேயோ இருக்கான், என்னதான் பக்கத்தில் ரீஜனாக இருந்தாலும் இவன் எதுக்கு வந்துட்டு இருக்கான்னு பார்த்தா, Israel Red Seaல டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது, Israel Red Seaல ட்ரேட் பண்ணும்போது ஒரே ஒரு குரூப் ஹவுத்தீஸ் அப்படின்ற குரூப் வந்து Israel கப்பலா அட்டாக் பண்ணுவோம், இஸ்ரேலோட எந்த ஒரு ட்ரேடுமே இந்த வழியில் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அப்போ வந்து இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய ஒரு மிலிட்ரி பேஸ்ன்றது வந்து ஒன்று தேவைப்படுது. இந்த நேரத்தில் கரெக்டாக எக்ஸாக்ட் மேட்ச் ஆனது Somalia லேண்ட். இந்த நேரத்தில் என்ன ஆகுது, Somalia லேண்டில் இஸ்ரேலும் நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்ப்பா அப்படின்றாங்க. சரி சரி நான் உனக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன், எல்லாமே நீ எனக்கு ஏதாவது ரிட்டர்ன் பண்ணணும்ல, அதுக்கு என்ன பண்ணுனா இங்கேருந்து ஒரு 20 லட்சம் பேரை மட்டும் நான் உனக்கு அனுப்பி விட்டுறேன், அதை நீ பார்த்துக்க அப்படின்னு நினைக்கிறாங்க. Somalia லேண்டுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா 34 வருஷமா தன்னோட சொந்த மதர் கண்ட்ரியாலே கைவிட்டுருக்காங்க. இந்த இடத்துல தாங்க ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும் ஜியோ பாலிட்டிக்ஸில். வறுமை, உங்களோட இந்த ஏழ்மையை வச்சு பவர்ஃபுல் கண்ட்ரிஸ், பணக்கார கண்ட்ரிலாம் பெரிய ஒரு கேம் விளையாடுவாங்க. இது வந்து ஒரு செஸ் மாதிரி தான் இயங்கும். அதாவது ஏதாவது ஒரு கண்ட்ரி வந்து போரா இருந்துச்சு, அந்த இடத்துல வந்து பணம் இல்லை, அந்த இடத்துல கண்ட்ரி வந்து வறுமையிலையும் பஞ்சத்துலையும் இருந்துச்சுன்னா உங்களை பயங்கரமாக யூஸ் பண்ணிக்குவாங்க. உங்கள் ரிசோர்ஸஸ், உங்கள் மக்களை, உங்கள் மக்களோட உயிரை, உங்கள் மக்களோட வாழ்வாதாரத்தை. இந்த இடத்துல அதே விஷயம் நடக்குது. Israel சொமாலியன் லேண்டை யூஸ் பண்ணிக்கப்படுது. Israel Somalia லேண்ட் கிட்ட ஹெல்ப் கேட்டு Somalia லேண்டை யூஸ் பண்ண கேட்குது. இந்த இடத்துல Somalia லேண்ட் அதை அக்செப்ட் பண்ணுறாங்க. Somalia லேண்ட் அக்செப்ட் பண்ணோன்னே December 26, 2025 இஸ்ரேலோட பிரசிடென்ட் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல Palestine இல் இருக்க எல்லா மக்களையும் புது கண்ட்ரிக்கு அனுப்ப போகிறோம், Palestine இல் இருக்க முஸ்லீம்ஸ் எல்லாத்துக்கும் புது நாடு ஒன்று கிடைக்க போது, புது நாடு ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், அந்த இடத்துக்கு எல்லாத்தையும் டிரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம்னு நான் சொல்கிறாரு. ஒரு பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருக்குல்ல, நல்லா நினச்சி பாருங்க. அதாவது வந்து நம்ம இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஸ்டேட்ஸ் இருக்கு இல்லையா? ஒரு ஜஸ்ட் இமேஜின் பண்ணுங்க, நம்ம தமிழ்நாடு மட்டும் தனியாக வந்துருச்சுனாவோ, ஜஸ்ட் ஹைப்போதெட்டிக்கலாக அந்த இடத்துல ஹைப்போதெட்டிக்கலாக தனியாக வந்துச்சுனாவோ, தமிழ்நாட்டில் இருக்க மக்களை நாங்கள் என்ன பண்ணுவோம், அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணி வேற ஒரு நாட்டுக்கு, வேற ஒரு லேண்ட் ஏரியாவுக்கு, நாங்கள் பார்த்து வச்சிருக்க ஒரு லேண்ட் ஏரியாவுக்கு அனுப்ப போகிறோம்னு சொன்னால் நமக்கு எப்படி இருக்கும்? நம்மளோட மண் இத்தனை வருஷம் நம்ம இங்கே இருந்திருக்கோம், இந்த இடத்துல தான் வந்து என்னோட பாட்டை முப்பாட்டை எல்லாமே இருந்தார், அதை நான் விட்டுட்டு வரணும் அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கும்? அதே ஒரு விஷயம் தான் சொமாலியன் லேண்டில் Palestine மக்கள் இஸ்ரேலில் வந்து ஒரு சில பார்ட் தான் Palestine னு சொல்லுவாங்க. வெஸ்ட் பேங்க் அந்த மாதிரி ஒரு சில பார்ட் தான் Palestine னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க அந்த Palestine ல எல்லாத்தையுமே Somalia ல இருக்க Somaliland கொண்டு வரலான்னு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. என்டையர் ஆஃப்ரிக்காவும் இது அகேன்ஸ்டாக இருக்காங்க. 50க்கும் மேற்பட்ட கண்ட்ரீஸை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக நடக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரே ஒரு விஷயங்க, இந்த இடோன்ற பேரில் நிறைய கொலைகள் நடக்குது. ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியை டார்கெட் பண்ணுது. ஈவன் Israel னு ஒரு கண்ட்ரி என்னதான் ஹிட்லர் டாமினேட் பண்ணி ஹிட்லர் அவங்களோட என்டையர் கம்யூனிட்டியை அழிச்சாலுமே இன்னைக்கு அவங்களே திரும்பவும் அதே தப்பவே செய்கிறாங்க. இது எல்லாமே மனிதநேயத்தை மறந்தனால தான். அப்படி கடவுள்னு ஒருத்தர் இருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த பாலஸ்தீன மக்களை காப்பாற்று. இதோட இந்த வீடியோ கன்க்ளூட் பண்ணுறேன்.